ஓம் நம சிவாய. சித்தர் பாடல்களில் இன்றைக்கி வந்துட்டு அண்ணாக்கை ஓடே அடைத்த அமுதுண்ணேன். ம் ஆ சரிங்களா? அப்போது அண்ணாக்கை ஓடே அடைத்த அமுதுண்ணேன். நான் வந்து இதை ஃபஸ்ட்டே கூட சொல்லியிருக்கேன் நான் ஒன் டைமு. இல்லை, நான் இந்த இந்த வார்த்தையை மட்டும். ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்தரத்தை அப்பொழுதே எண்ணினேன். அப்பொழுதே எண்ணி என்ன விண்ணாலும் மொழியை மேவி பூஜை பண்ணேன். என்ன மெய்ஞானம் ஒன்று அன்றி வேறொன்றை நன்னேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? அண்ணாக்கைன்னு ஊடே அழுத்தி ஊடே அடு ஊடே அடைத்த அமுதுண்ணேன். நான் வந்துட்டு இந்த விஷயத்தை நான் வந்துட்டு வே வேறு ஒரு வீடியோவில் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அது என்னென்னா, இப்போ நம்ம அண்ணாக்குன்னா நம்முடைய நாக்கை மடக்கி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாக்கை உள்ளுக்கு மடக்கணும்னா உள்ளுக்கு நம்ம மடக்கணும்னா அந்த அந்த டங்குடைய நுனி வந்துட்டு எங்கே போயிட்டு டச் ஆகுதோ அந்த இடத்துல தான் நம்முடைய அந்த அமுதம் வந்துட்டு அமுதம் வந்துட்டு செக்ரீட் ஆகும். நம்ம தியானம் மூலமாக நம்ம அந்த ஒரு ஒரு உச்சக்கட்ட வந்து வந்து ஒரு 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 நிலையை வந்துட்டு அடையும் பொழுது அமிர்தம் வந்துட்டு நமக்குள்ளே ஊறும். சரிங்களா? அந்த அமிர்தம் வந்துட்டு நமக்குள்ளே அது ஊறக்கூடிய அதனால தான் அந்த சித்தர்கள் வந்துட்டு இந்த அமுதப்பால் வந்துட்டு அவங்க வந்து உண்டதுனால தான் அவங்க பல நூறு வருஷங்கள் வந்து அவங்க வந்து வாழ்ந்துருக்காங்க இல்லைங்களா? அப்போது அதே அந்த அதை அதை தான் வந்துட்டு இவர் சொல்கிறாங்க. பற்றிரண்டு அண்ணாக்கை ஊடே அடைத்த அமுதுண்ணேன். சரிங்களா? அந்த அந்த அமுதை நான் நான் வந்துட்டு சாப்பிட்டேன். அப்புறம் அந்தரத்தை அப்பொழுதே எண்ணேன். நான் நான் வந்துட்டு அந்தரத்தை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய கடவுள் ம் வானத்தில் இருக்காங்க இல்லையா கடவுளை மந்திரம் சொல்லுவாங்க, ஒரு மேலே அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்பொழுதே எண்ணி அப்பொழுது நான் வந்துட்டு அந்த க அந்த கடவுளை தான் நான் வந்துட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். விண்ணவளை மொழியை மேவி பூஜை பண்ணேன். அந்த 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 இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா விண்லோகம் வந்து விண்லோகம் தான். விண்லோ விண் வான வானத்தில் தான் நம்ம வந்து கடவுள் வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் இல்லையா? அப்போது அவருடைய பிளேஸ் வந்துட்டு விண்லோகம்தான், விண்லோகம்தான். ஆனால் அதே கடவுள் நமக்குள்ளேயும் நம்ம வந்து கொண்டு நம்ம வந்து இருக்கார். அதை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அதை இறைத்தன்மையை நம்ம அதிகப்படுத்தி அதை அந்த விண் அந்த விண்ணால் அந்த விண்ணில் இருக்கக்கூடிய கடவுள் கூட நம்ம வந்து இணைந்து நம்ம வந்து செயல்பட முடியும். ஓகேங்களா? ம் இப்போது அந்த விண்ணாளும் மொழியை மேவி பூஜை பண்ணி நான் வந்துட்டு அந்த கடவுளையே நான் வந்துட்டு வந்து நான் வந்துட்டு இந்த சாமி கும்பிடுறோம் இல்லையா, அதான் சொல்கிறாங்க. அப்போது மெய்ஞானம் ஒன்று இன் ஒன்று அன்றி வேறே ஒன்றை நன்னேன். ம் இது இதான் வந்து பார்த்திங்கன்னா மெய்ஞானம். ம் இந்த மெய்ஞானது உண்மை, அது ஒரு உண்மை. ஞானம்னா அறிவு. அந்த அந்த ஒரு உண்மை, அந்த உண்மை பொருளை பற்றிய வந்து ஒரு அறிவு தான் வந்துட்டு மெய்ஞானம். ஒன்று அன்றி வேறு வேறு ஒன்றை நன்னேன். இப்போது அந்த மெய்ஞானம் வந்துட்டு தவிர நான் வந்துட்டு வேறு எதையுமே நான் வந்துட்டு நினைக்கல. எனக்கு வந்து வேறு ஒன்றை நான் வந்துட்டு எனக்கு வேண்டாம், எதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும் அப்படி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி ஒரு சொல்கிறாரு. அப்புறம் மண்ணாதி பூதங்கள் ஐந்தையும் கண்டேனே. மண் ஆதி பூதங்கள், ம் மண் இந்த ஐம்பூதங்களுக்கு இல்லையா, இந்த ஐம்பூதங்கள் ஐந்தையுமே நம்ம நம்ம வந்து நம்ம வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடியதை நம்ம வந்து உணர முடியும். ஐம்பூதங்கள் நம்ம உடம்புல இருக்கிறத வந்துட்டு உணர்ந்தனால தான் அந்த ஒரு அணுத்தன்மையில பல பல நம்ம வந்து கண்ணுக்கு புலப்படாத நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களை அந்த சித்தர் பாடல்களில் நிறைய நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நம்ம உடம்புல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஐம்பூதங்களையும் அவங்க அவங்க வந்து பார்த்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி மாயா விகாரங்கள் யாவையும் விண்டேனே. அதே மாதிரி விண்டேனே நான் வந்து விட்டுட்டேன். என்னென்ன அந்த மாயா விகாரங்கள், அது அது ஒரு தேவையில்லாத ஒரு மாயை இருக்கு இல்லையா, மாயை மாயைனா நம்மளை இதுதான் சரின்ட்டு நம்ப வைக்கும். ஆனால் அது அது வந்து பொய். அதுக்கு அதுக்கு அது பேர் தான் வந்து மாயை, மாயைன்னு சொல்கிறது. அந்த மாயை விகாரங்கள் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பல விதமாக, புரியுதுங்களா? அது வந்து நம்மளை நம்ப வைக்கிறதுக்கு பல விதமாக அது வந்துட்டு தன்னை வந்துட்டு வந்து வெளியே காமிச்சிக்கும். சரிங்களா? எப்படியாவது ஒன்று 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 பண்ணி நம்மளை வந்து வந்து நம்ம வந்து நம்பினோம்ல அதை, அதனால் அது பல விதமாக நம்ம வந்துட்டு நம்ப வைக்கிறதுக்காக அந்த மாயா மாயா விகாரங்கள் யாவையும் விண்டேனே. அந்த இந்த மாதிரியான இந்த மாயை இந்த மாயையான இந்த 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 விஷயங்கள் எல்லாம் நான் வந்து விட்டுட்டேன். இந்த நான் விட்டுட்டேன். அதே மாதிரி விண்ணொளி மொழியை மெய்யினி மெய்யினுள் கொண்டேனே. அந்த வ நம்ம வானத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த விண் ஒளி, விண்ணொளியுடைய மொழி. இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு வந்து ஒரு மொழி இருக்குது. மொழிங்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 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 லாங்குவேஜ் தானே சொல்கிறோம். நம்ம அந்த லாங்குவேஜ் வந்துட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசும். அது பேசுகிற அந்த மொழியை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நம்மளுடைய மன மனதளவில் நம்ம அந்த அந்த பிரபஞ்ச அந்த பிர அந்த வானத்தை அந்த பிர பிரபஞ்சத்தை பட் மட்டுமே நம்ம வந்துட்டு நினச்சிட்டு இருக்கும் பொழுது, சும்மா நம்ம வானத்தையோ நம்ம வந்துட்டு நினைக்கும் பொழுது அந்த ஒரு ஓசை கேட்கும். சில ஏன்னா அந்த அந்த ஆதிய வந்து ஒரு ஒரு இந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு இறையாற்றல் சொன்னாங்க இல்லையா, அந்த இறை இறை துகள், அந்த ஒரு நு நுண்ணியத்தன்மை, அந்த இறையா அந்த இறையாற்றல், அதனுடைய அதனுடைய ஒரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓசை. அந்த இறையாற்றலுடைய அந்த ஒரு ஓசை கேட்கும். அந்த ஓசை கே கேட்ட அப்புறமா தான் நம்ம அப்படியே அதை நம்ம கவனிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அது கூட நம்ம வந்து ஒரு ஒரு தொடர்பை நம்ம வந்து உண்டாக்க முடியும், நம்ம வந்துட்டு உண்டாக்கிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு உண்டாக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அது கூட பேச முடியும். அது கூட நம்ம பேசுகிறோம் அப்படின்னாலுமே என்ன நம் நமக்கு தேவையே இருக்காது. புரியுதுங்களா? அது வந்துட்டு உங்களை ப உங்கள் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் கேட்காமே கொடுக்கும். என்ன உங்களை அப்படியே அதனுடைய இது ஒரு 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 பிள்ளையாக வந்து வந்து உங்களை வந்து மாற்றிக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் விண்ணொலி மொழியை மெய்யினுள் கொண்டே கொண்டேனே. விண்ணொலி மொழினா அந்த நான் சொன்னது தான் நம்முடைய மொழியை. இப்போ நான் இப்போ நான் அந்த விண்ணொலி மொழியை நான் சொல்லிட்டேன். இதை வந்து மெய்யினுள் கொண்டேனேன்னா என்னுடைய என்னுடைய உடம்புக்குள்ளே நான் என்னுடைய உடம்புக்குள்ளே நான் வந்துட்டு அது வந்து அதை நான் வந்து உள் வாங்கிட்டேன். புரியுதுங்களா? அதாவது அந்த இறையாற்றல் கூட நான் வந்துட்டு தொடர்பை நான் வந்துட்டு இந்த ஏற்படுத்திக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் மேதினி வாழ்வினை மெய்தாக வேண்டேனே.
மேதினி வாழ்வை வாழ்வினை மேலாக வேண்டேனே. இந்த இந்த ஒரு மேலோட்டமான அது மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த புற விஷயம் ஒரு மேலோட்டமான வந்து ஒரு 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 வாழ்க்கை வந்துட்டு இருக்கு இல்லையா? அதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் வந்துட்டு இதுக்கு இதுக்கு மேலாக நான் வந்துட்டு நான் வந்து எனக்கு எனக்கு அதெல்லாம் வேண்டாம். ஆ இருங்க. மேதினி வாழ்வினை மேலாக வேண்டேனே. மேதினி வாழ்வுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை தான் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பாட்டு வந்து பார்த்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப வேணும் வேணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆனால் அதை வந்து வேணும்னு நம்ம தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் ம நம்ம மனசு நினைக்கும். ஆனால் நம்ம வார்த்தையில் வே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அந்த அந்த ஒரு ஒரு பார்வை வந்து ஒரு ஆக்ஷனில் இதுக்கு வேணும் அப்படின்ட்டு வந்து புரிஞ்சுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இது இந்த பாட்டு வந்துட்டு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ இது இது வேண்டாம் வேண்டாம் சொல்கிறது எல்லாமே இப்போ கேட்க நான் வந்து கண்டேன் கண்டேன்னு சொல்லலாம் அவர். ஆனால் கண்டேனே. சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து வேண்டேனே என்ன, இப்போ மேதினி வாழ்வினை மேலாக வேண்டேனே. அப்போ அந்த அந்த ஒரு மேம்பட்ட வந்து வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை நான் வந்துட்டு எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வேண்டேன்னு சொல்கிறாரு இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு லைனுக்கும் வந்துட்டு அதே மாதிரி தான் வந்து வந்து மீனிங் வந்துட்டு வந்துச்சு இல்லையா? ம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது டைம் ஆயிடுச்சு. நன்றி.